Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாரியை ஃபஸ்ட்டில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்ன கிச்சனுக்கு என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நாங்கள் கட்டியிருக்க சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மருமக கட்டியிருக்க சாரீ வந்து சிவாந்தி சாரீ. சாரியோ செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்பவே நீங்கள் பார்க்கும் போதே தெரியாது. கோல்டன் கலரு, அப்புறமா என்ன கலர் மாதிரி இருக்குது, சில்வர் கலரு, பிங்க் கலர் எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக இருக்கும். முந்தி பாருங்கள், அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும். இப்போலாம் சில்க் சாரீலாம் வாங்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி சாரீஸ் நம்ம கட்டிட்டு போகலாம் எல்லா ஃபங்க்ஷனுக்கும். அந்த அளவுக்கு சும்மா செம்ம கிராண்டாக இருக்குது சாரீ. சாரியோட ரேட்டு 870 ரூபா. ஓகேங்களா? கூடவே நான் கட்டியிருக்கேன் பாருங்க, இதில் வந்து மொத்தம் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது நல்ல வெயிலுக்கு ஏற்ற காட்டன் சாரீஸு. சாரியோட பல்லு வந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து இதுலேயே நீங்கள் வந்து ரன்னிங்கில் வரும், நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அது என்ன சொல்லுவோம், செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு வெறும் 295 ரூபா, 295, 295 ரூபா. ஓகேங்களா? இந்த சாரியில் 8 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் செக் பண்ணுங்கள். மார்னிங் 8 o'clock வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வெப்சைட்டில் இல்லைனா வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ என்ன நம்ம செய்ய போகிறோன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கக்கூடியதான கேரட்டை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ கட்டாயமாக உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏன்னா அது வந்து வெயில் நேரமாக நல்லா குளு குளுன்னு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிற அந்த டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். பிள்ளைங்களுக்கு நல்ல வெயில் அடிக்கிறதுக்கு நல்லா சில்லுன்னு நம்ம கொடுக்குற மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூட வேணால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 கேரட்டையும் நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டில் கட் பண்ணி எடுத்து நான் என்னென்னலாம் சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டில் இந்த மேலே உள்ளதை எடுத்துகிட்டு, ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டு நான் அடித்து எடுக்க போகிறேன், அதனால குட்டி குட்டியாக முதல்ல வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி முதல்ல மேலே இருக்க தோலை லைட்டாக வந்து சீவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கேரட்டை நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு மிக்சியில் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டால் அடிக்காது, உங்களுக்கு ஓரளவுக்கு பெருசாக போட்டால் அடிக்கணும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் நீங்கள் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். முதல்ல ஒரு தடவை மிக்சியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் கரெக்டாக பால் ஊற்றிக்கோங்க. பால் வந்து நான் ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப் எடுத்துருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மிக்சியில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுத்த ப்ரொசீஜர், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நான் ரொம்ப சின்ன ஸ்பூன், அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானோடனே கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை உள்ளே போட போகிறோம். நல்லா வந்து மையாக அரைச்சிக்கோங்க, அந்த மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே போட்டுக்கலாம்.
இப்போ இந்த கேரட்டையும் பாலையும் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு, நல்லா இந்த மாதிரி ஒரு கிரேவி வரணும். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் போட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு அரை கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் அதையும் ஊற்றிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலருங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை நம்ம போட்டுக்கலாம். சீனி ஒரு அரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டே 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். ரொம்ப போடல, ஒரு ரெண்டே 2 ஸ்பூன் போட்டு அதையும் போட்டு நல்லா கலக்குங்க. இது நல்லா சூடானோடனே இது வந்து நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த ரவையை வந்து நம்ம இது கூட போட போகிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரவையை நம்ம எப்போவுமே போட்ட உடனே ரவை டக்குன்னு வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் இதாக கன்சிஸ்டன்சி எப்படி ஆயிரும், கொஞ்ச நேரத்தில் திக்காயிரும். நல்லா கைவிடாமல் கிளறுங்க, கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிரும் பாருங்க. இது ஃபுல்லாக பால் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். கேரட்டு பால் தான் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திக்காகி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெய்லாம் ஊற்றிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கீழே ரொம்ப அடிலாம் பிடிக்காதுங்க பாருங்களேன். கரெக்டாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ரவை நல்லா வெந்திருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இது ரொம்ப ஆற வேண்டாம், அதாவது வந்து கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிருவோம். இப்போ இதை வந்து ஒரு லிட்டு போட்டு கொஞ்சம் மூட வச்சிரும். அது வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு வரட்டும், ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடும். இப்போ அதுக்கு முன்னால் அடுத்த கடாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நான் காய்ச்சி பால் தான், கொஞ்சம் ஆறின பால் தான். இது ஒரு அரை லிட்டர் கொஞ்சம் குறையா இருக்கும், அவ்வளோதான். நல்லா திக்காக இருக்கும். அதாவது தண்ணி ஊற்றாத பால் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. கொஞ்சம் இதை அப்படி சூட் பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுருந்ததில் கொஞ்சம் 2 ஸ்பூன் அங்கே எடுத்துட்டோம். போக மீதி உள்ள சர்க்கரை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் இதை சொல்ல மறந்துட்டேன். முதல்ல வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த கேரட்டும் பாலும் போட்டு அடித்து வச்சதை ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக இது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக இதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட வேண்டியதான். கொஞ்சம் கொதிச்சோடனே நல்லா சிம்மில் போட்டுருங்க. இது வந்து நல்லா சிம்மில் வந்து நல்ல அந்த பால் வந்து கொதித்து நல்லா இன்னுமே திக்காகி க்ரீமிக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். கொஞ்சம் அப்படியே சிம்மில் ஒரு மீடியமில் போட்டுக்கோங்க. அப்படி நம்ம செய்யும் போது இங்கேயும் அங்கேயும் ஒரு கண் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து பொறுக்கிற சூடு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நல்லா வந்து நமக்கு ஒரு சாஃப்டான டெக்ஸ்டர் தான் இருக்குது. இதை வந்து திரும்பியும் ஒரு பால் பாலாக நம்ம உருட்ட போகிறோம். கொஞ்சம் சூடு இருக்குது, பட் குட்டி குட்டியாக பாலாக உருட்டிக்கலாம்.
இந்த சைஸ்க்கு எடுத்துகிட்டு குட்டி பாலாக உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். ஓகே, ரொம்ப பெருசாக வேண்டாம், இந்த சைஸ்க்கு நீங்கள் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை முதல்ல எல்லாத்தையும் இதையும் சைடில் பார்த்துக்கோங்க, இதுவும் கொதிச்சு வந்துடக்கூடாது, அதாவது கொட்டிடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு இதை பால் பாலாக உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா வந்து உங்களுக்கு பாருங்கள், மேலே வந்து நல்லா ஆடெல்லாம் அப்படி திரண்டு வந்திருக்கு. அதை அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, அவ்வளோதான். ஆடையெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பாலோட திக்னஸோட வரும். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஸ்டீம் போட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நமக்கு எல்லாமே அவிஞ்சு தான் இருந்துச்சு, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துருவோம். ஓகே, 2 நிமிஷம் முதல்ல அவிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் வந்து நல்லா வற்றி, இங்கே பாருங்கள், அப்படி சும்மா நல்லா பால் ஏடையோட செம திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு, அதாவது வந்து நம்ம அரை லிட்டர் பால் வச்சது கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிடுச்சு பாருங்கள் உங்களுக்கு. இப்போது நான் அவிச்சு அதையும் எடுத்துட்டேன் தனியாக. இந்த அதாவது என்னது இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சோம் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து அதுக்குள்ளே போட போகிறேன். ஓகேங்களா, இதை எடுத்து பார்த்து நிதானமாக அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் இதுக்கப்புறமா வேறு என்னென்ன நம்ம போடணுமோ போட்டுக்கலாம். அதாவது நான் நட்ஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து முந்திரி பருப்பும் பாதாமும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, போட்டு 2 நிமிஷம் நல்லா வச்சுக்கோங்க. இது கூட கட்டாயமாக மறக்காமல் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து ஒரு ஃப்ளேவர். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி எப்பவும் நம்மக்கிட்ட வந்து ஏலக்காய் பவுடர் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஏலக்காய் பவுடரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு கமகமன் வாசமாக இருக்கும். இது பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நீங்கள் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு நல்லா வந்து வெந்து தான் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அது நல்லா இன்னும் இந்த பாலெல்லாம் உள்ள வைக்கி ஜூஸி ஆயிரும். இதை நீங்கள் சூடாக நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் சரி தான், அப்படி இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நல்லா சில்லுன்னு நீங்கள் சாப்பிட்டாலும் சரி தான். அதாவது சில பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிடும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து சூடாகவே, அதாவது கொஞ்சம் இது ஆறுன பிறகு அந்த மாதிரி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு கொடுங்க. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு, அதாவது இந்த வெயில் அப்பா நிற்கவே முடியல பாருங்களேன். இந்த கிச்சனில் வந்து ஏதாவது சமைக்கணும்னு வந்தோம்னாலே அப்படியே வேர்த்து வேர்த்து ஊற்றுது, அந்த அளவுக்கு ஒரு ஹீட்டாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க, நமக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? எப்படி இருக்குன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் கொடுக்கும்போது இது நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு இதை வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்துலாம். ரொம்ப சூடாக இருக்கே.
இதை இப்போ பார்த்தோன்னே எனக்கே அப்படி சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அதுக்காக தான் ஒரு ஒன்று சின்ன சின்ன பால்ஸாக நம்ம போட்டிருக்கோம். குட்டி குட்டி பால்ஸுங்கும் போது நமக்கு வாயில் ஒரே ஒரு பாலை அப்படி தூக்கி வச்சலாம். அற்புதமான சுவையில் உள்ளது. இந்த பால் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சோன்னே அப்படியே கரையுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதில் இந்த பிஸ்தா கேஷ்யூலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? பாருங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு கட்டாயமாக பிடிக்கும். சூடாக இருக்கிறதுனால இதை வந்து கூலாக வச்சாங்க இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.